Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்னைக்கு நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார்பட்டியில் கொடுக்குற பாரம்பரிய அரிசி பருப்பு மோதகம் வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அரிசி பருப்பு மோதகம் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு மாவும் ஸ்பெஷலாக அரைக்கவோ இல்லை கடையில் வாங்கவோ வேண்டாம். வீட்டில் இருக்கிற பச்சரிசி பாசிப்பருப்பை வச்சு இந்த மோதகம் ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கொழுக்கட்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் பச்சரிசி எடுத்துக்கிட்டீங்களோ அதே டம்ளரில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துட்டு ரெண்டு டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா வடிகட்டிட்டு ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் இந்த மாதிரி ஃபேன் கடியில் காய போட்டுக்கோங்க. அரை மணி நேரம் காய வச்சா போதும். காய வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா அரிசி கையில் ஒட்டி வரணும், லைட்டாக ஈரப்பதமாக இருக்கணும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அரிசியை நல்லா வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் வறுக்கணும்னா அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும், பாசிப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு கருகிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ரொம்ப குருணையும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரெண்டுக்கு எடப்பட்ட பதத்தில் ரவை மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு சைடாக இருக்கட்டும். அடுத்ததான் வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதும் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமான வெல்லமாக இருந்தால் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராசஸ் வெல்லத்தில் இருக்கிற தூசி மண்ணை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கட்டியாக இருக்கிற வெல்லத்தை இந்த மாதிரி கரண்டியாலேயே உடச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் எந்த ஒரு கம்பி பதமும் வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் கரைஞ்சா மட்டும் போதும். கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை வடிகட்டிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அரிசி அரை கப்பு பாசிப்பருப்புக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா நாலு ஏலக்காயை நசுக்கிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ தண்ணி லைட்டாக கொதிச்சு பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ரவையை சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த அரிசியும் பருப்பும் திக்காகிற வரைக்கும் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடக்கூடாது. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடும்போது தான் ரவை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குக் ஆகும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரவை நல்லா திக்காயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெள்ளை கரைசல் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காயை துருவிட்டு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் ஒரு கப் அளவுக்கு வேண்டாம், அதிகமாக இருக்குன்னா முக்கால் கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெள்ளை கரைசல் சேர்த்ததுமே லேசாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். நம்ம இடையிடையில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். முழுமையாக கெட்டித்தன்மை வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
மாவை நல்லா ஆற வச்சுட்டு மோதகம் ரெடி பண்ணி வேக வச்சிடலாம். கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு உங்ககிட்ட மோதக அச்சு இல்லைன்னா உருண்டை ஷேப்பில் இல்லைன்னா மோதகம் ஷேப்பில் ரெடி பண்ணி வேக வச்சுக்கலாம். உங்ககிட்ட மோதக அச்சு இருந்ததுன்னா மோதக அச்சில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நம்ம மோதகத்தை வெளியில் எடுக்கும் போது அச்சு மாறாமல் வரும். இந்த மாதிரி மாவு எடுத்து கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அச்சு பர்ஃபெக்டாக வரும். அந்த அச்சுக்குள்ளே கரெக்டான அளவு வர அளவுக்கு அழுத்திட்டு மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ லாக் ஓப்பன் பண்ணிட்டு மோதகத்தை வெளியில் எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ அழகாக கிடைச்சிருக்குன்னு. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் மோதகம் ரெடி பண்ணிக்கலாம். உங்ககிட்ட மோதக அச்சு இல்லைன்னா கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பால் மாதிரி ரெடி பண்ணிட்டு வேக வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவில் மோதக ஷேப்லையோ இல்லை ரவுண்ட் ஷேப்லையோ ரெடி பண்ணிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதும் ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அதிகமாக வேக வச்சிடாதீங்க. பத்து நிமிஷம் அளவுக்கு வேக வச்சா போதும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சூடுக்கு வர வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். சூடாக இருக்கும் போது எடுத்தோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உடஞ்சிரும். சூடு நல்லா ஆறி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான பிள்ளையார்பட்டி பாரம்பரிய அரிசி பருப்பு மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதே மெத்தடில் அரிசி பருப்பு மோதகம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.